அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel S PLEX. நான் உங்களோட ஐஷு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அஃப்கோர்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி four வந்துருச்சு. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகும், அதுவும் குறிப்பாக ஜான்வரி மந்த் ரிலீஸ் ஆக போகிற படங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் வந்து ஃபர்ஸ்ட் படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம் ராகவன் அவங்களுடைய இயக்கத்தில் வெளிவர போகிற மேரி கிறிஸ்மஸ் திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தில் நம்மளோட மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவங்க நடிச்சிருக்கிறாங்க அண்ட் கத்ரினா கைஃப் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து கதைக்காக ஓடுதோ இல்லையோ, கத்ரினா கைஃப் அண்ட் நம்ம விஜய் சேதுபதி அவங்களுடைய காம்போ எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே இந்த படம் வந்து போகும். அண்ட் ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இவங்களோட காம்போ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திரைப்படம் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அடுத்த படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரவிக்குமார் இயக்கத்துல வெளிவர போற அயலான் திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்துல சிவகார்த்திகேயன் அண்ட் ரகுல் பிரீத் சிங் இவங்க எல்லாமே நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் உங்க எல்லாருக்குமே தெரியும், போஸ்டர்லயே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. முழுக்க முழுக்க ஒரு ஏலியன் நம்ம ஏரியாவுக்கு வந்தா, அதுவும் சென்னைக்கு வந்தா எப்படி இருக்கும், அந்த அந்த ஏலியன் என்னென்ன பாடுபடும் அப்படிங்கிறது தான் படம் மாதிரி தெரியுது. இன்னும் இந்த படம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில பெரிய அளவுல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் சிவகார்த்திகேயன் அவங்க வந்து இதுல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர்ல போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திரைப்படமும் வந்து ஜான்வரி டுவெல் தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ இதுக்கும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எஸ்கே ஃபேன்ஸ். ஸோ அடுத்ததா என்ன திரைப்படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் அருண் மாதேஸ்வரன் அவங்க இயக்கத்துல வெளிவர போற கேப்டன் மில்லர். ஸோ தனுஷ் அவங்க நடிப்புல இந்த திரைப்படம் வந்து வெளிவர போகுது. இந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய அளவுல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆல்ரெடி இதனுடைய லான்ச்சே வந்து பயங்கரமா இருக்கும். ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டே வந்து பெரிய அளவுல வந்து பண்ண போறாங்க. ஸோ இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா நேஷனல் அவார்ட் வின்னர் தனுஷ் அவர்கள் நடிப்பு இந்த படத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில வந்து பெரிய அளவுல எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா தான் அந்த சாங் வந்து அந்த சாங்கும் வந்து வைரலா போய்கிட்டு இருந்துச்சு. இந்த திரைப்படமும் அதிக அளவுல எதிர்பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். இதுவும் ஜான்வரி டுவெல் தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஜான்வரி டுவெல்லையே வந்து மூணு படம் வந்து கிளாஷ் ஆகுற மாதிரி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அடுத்த திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மருமகன் வந்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் யாரு, அவங்க மாமனார் தான். ஸோ யார் அப்படின்னு பார்த்துக்கிறீங்களா, நம்மளோட Rajinikanth sir. So Rajinikanth sir அவங்க அவங்களுடைய பொண்ணு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க இயக்கத்துல வெளிவர போற லால் சலாம் திரைப்படம். ஸோ லால் சலாம் திரைப்படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தவிர இன்னும் வந்து அக்யூரேட்டான டேட் வந்து இன்னும் அஃபீஷியலா வந்து அறிவிக்கல. பட் எல்லாருமே வந்து மருமகனுக்கு ஈக்குவலா ஜான் டுவெல்லே வந்து ரிலீஸ் ஆனாலும் ஆகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்துல குறிப்பாக வந்து விஷ்ணு விஷால் அண்ட் விக்ராந்த் இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட காம்போ இந்த படத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் ஒரு பெரிய அளவுல எதிர்பார்ப்புல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் வந்து ஜான் டுவெல் ரிலீஸ் ஆனா நல்லா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத வந்து மறக்காம சொல்லுங்க. இல்ல எங்களுக்கு அடுத்த நாளே ரிலீஸ் ஆனாலும் நல்லா தான் இருக்கும், எங்க தலைவர் படம் தானே அப்படிங்கிற மாதிரினாலும் சொல்லுங்க கமெண்ட்ல. ஸோ அடுத்ததா என்ன திரைப்படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுந்தர் சி அவங்களுடைய இயக்கத்துல வெளிவர போற அரண்மனை ஃபோர் திரைப்படம் தான். ஸோ இந்த திரைப்படத்துல ஆப்வியஸா சுந்தர் சி சார் இருப்பாங்க. ஸோ ஹீரோயின் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமன்னா அவங்க தான் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி தமன்னாவை வந்து நம்ம நிறைய வெரைட்டி ஆஃப் கேரக்டர்ஸ்ல பார்த்திருக்கோம். தேவியில தான் நம்ம ஒரு கோஸ் மூவில ஆக்ட் பண்ணவங்களா பார்த்தோம். ஸோ அரண்மனை ஃபோர்ல வந்து இவங்க கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்குது. அது மட்டும் இல்ல, அரண்மனை மற்ற படங்களுக்காக வந்து ஏதாவது ஒரு அப்டேட்ஸ் வந்து வந்துட்டே இருந்தது. ஓகே இந்த படம் எடுத்துட்டு இருக்காங்க, இப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்பன்னு. பட் அரண்மனை ஃபோர் வந்து யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல திடீர்னு வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சுந்தர் சி சார் விட்டாங்க. So already one two three வந்து ஓரளவுக்கு ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்னே சொல்லலாம். ஃபோரும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. And the final so final படம் அஃப்கோர்ஸ் பாரஞ்சித் அவங்களுடைய இயக்கத்துல வெளிவர போற தங்கலான் திரைப்படம். நம்ம சியான் விக்ரம் சார் அவங்க பார்வதி இவங்க எல்லாம் நடிக்கிற இந்த திரைப்படம் வந்து மக்கள் மத்தியில வந்து பெரிய அளவுல ஒரு எதிர்பார்க்கப்படுற ஒரு திரைப்படம். ஆல்ரெடி வந்து துருவ நட்சத்திரம் வரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு மகா சியான் விக்ரம் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கொலாப்ஸ் பண்ணி கிண்டி குழவி எடுத்துட்டீங்க. பட் தங்கலான்காக அந்த தமிழ்நாடே வந்து வேற லெவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இந்த படத்துக்காக தங்கலான் ஐ மீன் தங்கலான் திரைப்படத்திற்காகவே ஸ்பெஷலா வந்து இவருக்கு நேஷனல் அவார்ட் கண்டிப்பா கிடைக்கும். அண்ட் இந்த நேஷனல் அவார்டை அவருக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே பாரஞ்சித் அவங்க அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்றதா வந்து சொல்லப்படுது. இந்த படத்துல வரக்கூடிய டப்பிங்ஸ் எல்லாமே வந்து லைவ்ல தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இந்த திரைப்படம் வந்து மக்கள் மத்தியில வந்து பெரிய அளவு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் வேண்டாம், தங்கலான் வந்து இறக்குங்க, நாங்க போய் பாக்குறோம் அங் அப்படிங்கிற அளவுக்கு ஃபேன்ஸ் வந்து பெரிய அளவுல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களும் எந்த அளவுக்கு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய படங்கள் நம்மளுடைய சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மறக்காம நீங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் நான் ஒரு ஆறு படங்கள் சொல்லியிருக்கேன். இந்த ஆறு படத்துல நீங்க எந்த படத்துக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.